Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பு நியூ புக் இருக்குங்கள, அந்த நியூ புக்கில் நூல்கள் மற்றும் நூலாசிரியர்கள் அதை பற்றி 6th book இருக்கிற எல்லாமே பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ இந்த சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ 6லேருந்து 12th வரைக்கும் நம்ம வந்து இந்த வெறும் நூல் மட்டும் நூலாசிரியர் எடுப்போம். இப்போ இந்த வீடியோ வந்து எவ்வளோ ரீச் ஆகுதுன்னு பார்த்துட்டு நான் ரெகுலராக வந்து நாம் ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா? இப்போது இந்த PDF வந்து நான் ஃப்ரீயாகவே கொடுத்துட்றேன். இப்போ பிடிஎஃப்னு சொன்னோடனே கீழே போய் பார்க்காதீங்க. இந்த வீடியோவில் அந்த நான் வந்து PDF வந்து பாஸ்வேர்ட் ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கேன். நான் ஏன் பாஸ்வேர்ட் போட்டிருக்கேன் அப்படின்னா, அப்போ தான் வந்து இப்போ ஒரு PDF கிடைக்குதுன்னா நம்ம யாரும் படிக்க மாட்டோம். ஓகேங்களா? இப்போ அந்த அந்த வந்து இப்போ அந்த PDF வந்து நான் பாஸ்வேர்ட் போடுற ரீசன் வந்து இதுதான். இப்போ நீங்கள் அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்கணும். எதனால் அப்படின்னா நீங்கள் வந்து கேட்டால் மட்டும்தான், நீங்கள் படிக்கிறத விட காதில் கேட்குறது தான் வந்து உங்களுக்கு வந்து அது வந்து மண்டையில் ஏறும். அது அந்த ஒரு ரீசன்னால் தான் நான் வந்து பாஸ்வேர்டு வச்சுருக்கேன். சரிங்களா? இல்லைன்னா நான் ஃப்ரீயாகவே கொடுத்துட்டு போயிடுவேன். இது ஃப்ரீ தான். ஓகேங்களா? இந்த பாஸ்வேர்டு வந்து வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. சரிங்களா? நான் வந்து பாஸ்வேர்டு சொல்லியிருக்கேன். இப்போது 6th ஆறாம் வகுப்பில் இருக்கிற நூல்கள் மற்றும் நூலாசிரியர் தான் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு பாருங்களேன். கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, பள்ளி பறவைகள், நூறாசிரியம். யாருன்னா பாவலர் பெருஞ்சித்திரனார். தெரியும். 6th புக்கிலேருந்து வந்துட்டுருக்கோம். நீங்கள் புக்கு கையிலேருந்து எடுத்து பார்த்துக்கோங்க. அடுத்து இன்பத்தமிழ் என்னும் தலைப்பில் பாடலை பாடியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். இன்பத்தமிழ் என்னும் தலைப்பில் பாடலை பாடியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார் அப்படின்னா இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார் அப்படின்னா இளங்கோவடிகள். நான் ஏன் கொஸ்டினை ஒரு தடவை ரெண்டு தடவை சொல்கிற ரீசன் என்னன்னா, நம்ம ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படிக்கும்போது தான் நமக்கு மண்டையில் ஏறும். அதனால் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போது இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். அதனால் நீங்கள் 1.x5 ஸ்பீடில் வச்சுக்கோங்க. அடுத்து சிலப்பதிகாரம் இளங்கோவடிகளா. நாலாவது பாருங்கள், சீத்தலை சாத்தனார். ஓகேங்களா? மணிமேகலை வந்து யார் எழுதுனா சீத்தலை சாத்தனார். மணிமேகலை எழுதுனது யார் அப்படின்னா சீத்தலை சாத்தனார். இப்போது நீங்கள் வந்துட்டு இதை எப்படி படிக்கணும் அப்படின்னா, இப்போது இது மணிமேகலை சீத்தலை சாத்தனார் ஏற்றிருக்காரு. அந்த மணிமேகலை வந்து எத்தனை சர்க்கிள் இருக்கும், எத்தனை பாடல் இருக்கும், இந்த சிலப்பதிகாரம் இப்போ சீத்தலை சாத்தனார் வந்து என்னென்ன பண்ணியிருப்பார். நீங்கள் ஒரு விஷயம் படிக்கும்போது இந்த மாதிரி படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா டேட்டாவும் தெரிஞ்சிடும். இந்த சின்ன விஷயத்துலேயே உங்களுக்கு எல்லா டேட்டாவும் தெரிஞ்சிடும். அந்த மாதிரி நீங்கள் கனெக்ட் பண்ணி படிச்சிங்கன்னா இன்னும் படிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? அடுத்து பாருங்கள், 5 சீவக சிந்தாமணி யாருன்னா திருத்தக்க தேவர். சீவக சிந்தாமணி யார் அப்படின்னா திருத்தக்க தேவர். ஓகேவா? சீவக சிந்தாமணி யார் அப்படின்னா திருத்தக்க தேவர். ஆறாவது பாருங்கள், குண்டலகேசி யாருன்னா நாகு குத்தனார். நாகு குத்தனார். சரிங்களா? குண்டலகேசி அப்படின்னா நாகு குத்தனார். அடுத்து ஏழாவது வந்து வளையாபதி, ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. ஏழாவது வந்து வளையாபதி, ஆனால் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. ஓகேவா? இப்போ வந்து நமக்கு இந்த கொஸ்டின் எப்படி கேட்போம்னா, வளையாபதினு போட்டுருவான், ஆசிரியர் பேர் அது தெரியவில்லை, ஒவ்வொரு பேரை கொடுத்துருவாங்க. நாம் என்ன நினைப்போம், வேறு யார் பேர் கொடுத்துருவோம். ஆனால் இதில் ஆசிரியர் பேர் தெரியவில்லைன்னு தான் நம்ம கொடுக்கணும். ஓகேங்களா? இல்லை கொஸ்டின் வந்து ட்விஸ்ட் அடித்து கேட்பாங்க, அதை பார்த்துக்கோங்க. அடுத்து பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, சிந்துக்கு தந்தை அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களே, அது யார் அப்படின்னா பாரதியார். ஓகேவா? பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, சிந்துக்கு தந்தை அப்படின்னு கேட்டாங்கன்னா அது யாருன்னா பாரதியார். அடுத்து இப்போ பாருங்கள், கிழவனும் கடலும். ஓகேங்க, இந்த ஓல்டு மேன் அண்ட் the sea என்னும் புதினத்தை எழுதியவர் யார் அப்படின்னா ஹெர்னஸ்ட் ஹெம்மிங்வே. ஓகேவா? 1954 அதுக்கு நோபல் பரிசு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அது அந்த கிழவனும் கடல் இருக்கும்ல, அந்த இதை அந்த பாடலை எழுதி யார் அப்படின்னா ஹெர்னஸ்ட் ஹெம்மிங்வே. இப்போ 10வது பாருங்கள். 10வது ஆத்திச்சூடியை இயற்றியவர் யாருன்னா ஔவையார். ஆத்திச்சூடியை இயற்றியவர் யாருன்னா ஔவையார். ஓகேவா? அடுத்து ஆத்திச்சூடி வந்துருச்சா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். புதிய ஆத்திச்சூடியை இயற்றியவர் யாருன்னா பாரதியார். புதிய ஆத்திச்சூடியை இயற்றியவர் யார் அப்படின்னா பாரதியார். அடுத்து 12வது அறிவியல் ஆத்திச்சூடியை இயற்றியவர்னா நெல்லை சு முத்து. ஓகேவா? அறிவியல் ஆத்திச்சூடியை இயற்றியவர் யார் அப்படின்னா நெல்லை சு முத்து. ஓகேவா? 12வது முடிஞ்சதுங்களா? மொத்தம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 25 இருக்குது. சரிங்களா? இந்த 25 நீங்கள் படிச்சிங்கனாவே 6th new book complete. First time, second time, third time எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடும். ஓகேவா? இது நீங்கள் படிச்சிங்கனாவே உங்களுக்கு ஒரு மார்க் வந்து கேட்டுருவாங்க. ஏன் அப்படின்னா நூல் மற்றும் நூலாசிரியர் வந்து பொறுத்துக்களே கேட்பாங்க, இல்லை தனியாக கூட்டுலேயே கேட்டுருவாங்க. இப்போ இது நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இப்போ 15 முடிஞ்சிச்சு. இப்போ 13 சொல்கிறேன். 13 வந்துட்டு மூதுரை என்னும் நூலை எழுதியவர் யாருன்னா ஔவையார். மூதுரை என்னும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னா ஔவையார். அடுத்து 14 ஔவையார் எழுதிய நூல்கள், அவங்க எழுதிய நூல்கள் என்னென்னு கேட்குறாங்க. சரிங்களா? அவர் எழுதிய நூல்கள் என்னென்னா ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி, மூதுரை. ஔவையார் எழுதின நூல் என்னென்னு பாருங்கள். ஔவையார் எழுதிய நூல்கள் வந்துட்டு ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி, மூதுரை. அது வந்து ஔவையார் எழுதின பாடல். அடுத்து 15வது பாருங்கள். துன்பம் வெல்லும் கல்வி, துன்பம் வெல்லும் கல்வி என்னும் தலைப்பில் பாடலை யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். ஓகேவா? துன்பம் வெல்லும் கல்வி என்னும் தலைப்பில் பாடலை பாடுவார்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் மட்டும்தான் படிப்பு படிப்பு கல்வி கல்வி சொல்லிட்டு இருப்பார். இப்படி ஞாபகம் வச்சு படிங்க. கல்வினா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். ஓகேவா? அடுத்து 16 பாருங்க. ஆசாரக்கோவையின் ஆசிரியர் வந்து பெருவாயின் முள்ளியார். ஆசாரக்கோவையின் ஆசிரியர்னா பெருவாயின் முள்ளியார். இதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது. என்ன ஷார்ட்கட் தெரியுங்களா? ஆசாரக்கோவை, கோவைனா கோயம்புத்தூர். சரிங்களா? கோயம்புத்தூரில் பார்த்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அதிக முள் இருக்கும், முள்காடு இருக்குங்களா, முள்காடு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சு படிங்க, கோவை முள். ஓகேவா? அடுத்து 17 பாருங்கள். நானிலம் படைத்தவன் முடியரசன். நானிலம் படைத்தவர் வந்து முடியரசன். எப்படின்னா இதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது. என்ன ஷார்ட்கட் தெரியுங்களா? நானிலம் படைத்தவர், நாலிலம் நாலு பக்கம் நிலத்தையுமே ஒரு அரசை வந்து கைப்பற்றிட்டானா அவனுக்கு வந்து அந்த நாலு இடத்துலையும் ஒரே நாலு இடத்துல ஒரு இடத்துல வச்சு அவனை முடிசூட்டுவாங்க. முடிசூட்டுனா முடியரசன். நாலு நிலத்தில் முடிசூட்டுவாங்க, அதான் முடியரசன். அடுத்து பூங்கொடி வீரகாவியம் காவியப்பாவை முடியரசன். ஓகேவா? பூங்கொடி வீரகாவியம் காவியப்பாவை முடியரசன். அடுத்து 19வது பாருங்களேன். நாட்டுப்புற இயலாய்வு என்னும் நூலை தொகுத்தவர். நாட்டுப்புற இயலாய்வு என்னும் நூலை தொகுத்தவர் யார் அப்படின்னா சு சக்திவேல். 19வது நாட்டுப்புற இயலாய்வு என்னும் நூலை தொகுத்தவர் யார் அப்படின்னா சு சக்திவேல். அடுத்து 20 புதிய விடியல்கள் என்னும் புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், தாராபாரதியின் கவிதைகள் எழுதுன யாருன்னா தாராபாரதி. தாராபாரதியின் கவிதைகள்னா தாராபாரதி மட்டும்தான் வருவார். ஓகேவா? அடுத்து 21 தமிழ் கையேடு நூலை எழுதியவர் ஜியு போப். தமிழ் கையேடு நூலை எழுதியவர் ஜியு போப். இந்த ஜியு போப் தான் வந்துட்டு எல்லா நூலையும் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணிருப்பார். இவர் இது மட்டும்தான் பண்ணுவார். இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுறதுனா தமிழ் புக்கை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுறது யார் அப்படின்னா ஜியு போப் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 22 பாருங்கள். பராபரக்கண்ணி எனும் நூலை எனும் பாடலை எழுதியவர் யார் அப்படின்னா தாயுமானவர். பராபரக்கண்ணி எனும் பாடலை எழுதியவர் யாருன்னா தாயுமானவர். இந்த பிடிஎஃபோட பாஸ்வேர்டு என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா ஃபியூச்சர் கவர்மெண்ட் ஆஃபீஸர். இந்த பிடிஎஃபோட பாஸ்வேர்டு வந்து ஃபியூச்சர் கவர்மெண்ட் ஆஃபீஸர். இப்போ 23வது பாருங்களேன். தீர்க்கதரிசி எனும் நூலை மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா கவிஞர் புவியரசு. தீர்க்கதரிசி எனும் நூலை மொழிபெயர்த்தவர் யாருன்னா, தீர்க்கதரிசி நூலை மொழிபெயர்த்தவர் யாருன்னா கவிஞர் புவியரசு. புவியரசு. அடுத்து 25 பாருங்க. உபபாண்டவம், கதாவிலாசம், தேசாந்திரி, கால் முளைத்த கதைகள் எனும் அதோட ஆசிரியர் யாருன்னா எஸ் ராமகிருஷ்ணன். எஸ் ராமகிருஷ்ணன். உபபாண்டம், கதாவிலாசம், தேசாந்திரி, கால் முளைத்த கதைகள் எனும் ஆசிரியர்னா எஸ் ராமகிருஷ்ணன். அடுத்து 25 பாருங்க. லைஃப் ஆஃப் ஆசியா என்னும் ஆங்கில நூலை எழுதியவர் யார் அப்படின்னா Edwin Arnold. Life of Asia என்னும் நூலை ஆங்கிலத்தில் எழுதியவர் யாருன்னா எட்விட் அர்னால்டு. ஓகேவா? மொத்தம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 25 இருக்குது. இந்த 25 நீங்கள் பார்த்து முடிச்சிட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து இதில் 6th புக்கில் இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகிடுச்சு. ஓகேவா? இதே இந்த வீடியோ வந்து எந்தளவுக்கு ரீச் ஆகுதோ, லைக்ஸு ஷேர்ஸு கிடைக்குதோ அந்தளவுக்கு வந்து நான் வந்து இப்போ 6th 7th இப்போ 6th முடிச்சாச்சு. இன்றைக்கி இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறோமா பண்ணிட்டு எந்தளவுக்கு ரீச் ஆச்சுன்னா 7th 8th 9th எல்லாமே வந்து பிடிஎஃப் கொடுத்துட்றேன். சரிங்களா? இப்போ நான் ஏன் பிடிஎஃப் இந்த பாஸ்வேர்ட் ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நம்ம சேனல் வந்து நல்லா ரீச் ஆயிடுச்சுன்னா நான் எல்லா பிடிஎஃப்பும் சரி, டெஸ்ட் பிடிஎஃப்பும் சரி, இது எல்லாமே நான் ஃப்ரீயாக கொடுத்துருவேன். சரிங்களா? அதனால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வீடியோ வேணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் இன்னும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.